அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய வாழ்வில் நம்முடைய எல்லா சிரமங்களையும் நீக்கி, இன்னும் எல்லா கவலைகளையும் எல்லா கஷ்டங்களையும் நீக்கி நமக்கு ஒரு சந்தோஷமான வாழ்வை அமைத்து தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு திக்ர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று விட்டார்கள், போய்விட்டார்கள். போனவுடன் அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கவலையோடும் கஷ்டத்தோடும் அமர்ந்திருக்கிறார்கள், அழுக முகத்துடன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கிறார்கள், நீங்கள் ஏன் இவ்வளோ கவலையாக இருக்கீங்க, ஏன் இவ்வளோ கஷ்டத்தோட உடம்பு முகம் வாடி போய் இப்படி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், என்னுடைய வீட்டில் பிரச்சனை, எனக்கு நிறைய சிரமங்கள் இருக்கின்றது, நிறைய கஷ்டங்கள், நிறைய கவலைகள் இருக்குது யா ரசூலல்லாஹ் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தன்னுடைய மகளே, இந்த ஒரு திக்ரை நீ ஓது, நீ ஓதுனன்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா உன்னுடைய எல்லா சிரமங்களையும் எல்லா கஷ்டங்களையும் நீக்கி உனக்கு சந்தோஷமான வாழ்வை அமைத்து தருவான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு திக்ரை சொல்லி தர்றாங்க. அதுதான் யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மத்திக்க அஸ்தகீசு அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸின் தரஃபத ஐனின் வலா இலா அஹதிம் மினன் நாஸ் என்று இந்த ஒரு திக்ர். ஆக கண்ணியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் என்ன ஒரு சிரமத்தில் மாட்டிக்கொண்டிருந்தாலும், எவ்வளவு கவலைகள் மூழ்கியிருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் நம்மை நிறைந்திருந்தாலும் இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதுங்கள். அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்வை கண்டிப்பாக மாற்றி அமைத்து தருவான். உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய சோதனைகள், உங்களுடைய ஃபித்னாக்கள் எல்லாவற்றையும் நீக்கி ஒரு சந்தோஷமான வாழ்வை அல்லாஹ் உங்களுக்கு அமைத்து தருவான். ஆக இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.